Welcome to Sahas academy. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது 24/9/2024 இன்றைய நாளுக்கான current affairs பார்க்க போகிறோம். சமீபத்தில் நமது பாரத பிரதமர் மோடி அவர்கள் அமெரிக்காவுக்கு போயிருக்காங்க. அங்கே நடந்த ஐநா சபை மீட்டிங்கில் வந்து கலந்துக்கிட்டாங்க. அந்த ஐநா சபை மீட்டிங் எங்கே நடந்துச்சு அப்படின்னு கேட்டாங்கன்னா நியூயார்க்கில் நடந்தது. அது எத்தனாவது கூட்டம் அப்படின்னா 79வது பொதுக்கூட்டத்தில் அவங்க என்ன ஸ்பீச் சொல்லியிருக்காங்க அப்படின்னா, பிரதமர் மோடி அவர்கள் இந்தியாவில் டிஜிட்டல் இந்தியாவினால எவ்வளோ பெரிய அளவில் வளர்ச்சியை கொண்டு வர்றோம், அதே வளர்ச்சியை கொண்டு வர்றதுக்கு இந்த உலக நன்மைக்காக இந்தியாவோட டிஜிட்டல் ஸ்கீம் எந்த அளவுக்கு அந்த டெக்னாலஜியை பயன்படுத்துகிறோம், அந்த டெக்னாலஜியை வந்து நான் அந்த உலக நாடுகளோட பகிர்ந்து கொள்றதுக்கு தயார் நிலையில் இருக்குன்னு சொல்லி ஒரு ஸ்பீச் கொடுத்துருக்காங்க. அதை எல்லா டெலிவிஷன்லையுமே அதை பரபரப்பாக சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அடுத்தது, அமெரிக்க முன்னணி நிறுவனத்தின் முதன்மை செயல் அதிகாரிகளோட கூட்டத்திலையும் பிரதமர் மோடி பங்கேற்கிறாங்க. அவங்க யாரெல்லாம் அந்த அமெரிக்க முன்னணி நிறுவனத்தோட முதன்மை செயல் அதிகாரின்றது தெரிஞ்சுக்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட்டு. கூகுள் நிறுவனத்தோட முதன்மை செயல் அதிகாரி சுந்தர் பிச்சை அவர்கள். அடுத்ததாக அடோப் முதன்மை செயல் அதிகாரி சாந்தனு நாராயணன் அவர்களுடையும், IBM முதன்மை செயல் அதிகாரி அரவிந்த் கிருஷ்ணா. அடுத்ததாக ஆக்சன் ஜஞ்சர் முதன்மை செயல் அதிகாரி ஜூலி ஸ்வீட் இவங்களோட பிரதமர் மோடி கலந்துரையாடல் பண்ணியிருக்காங்க. அடுத்ததாக ராஜஸ்தான் மாநிலத்தில் இராணுவ பள்ளி ஒன்றை பாதுகாப்புத்துறை மத்திய அமைச்சர் ராஜ்நாத் சிங் அவர்கள் திறந்து வைத்திருந்தாங்க. இது எந்த திட்டத்தின் அடிப்படையில் அந்த பள்ளி ஏற்படுத்தப்பட்டதுன்னா, அரசு மற்றும் தனியார் பங்களிப்போட 100 பள்ளிகளை ஏற்படுத்தணும்னு சொல்லி அந்த திட்டம் ஒரு திட்டம் இருக்குது. அந்த திட்டத்தின் அடிப்படையில் தான் 23ஆம் தேதி ராஜ்நாத் சிங் அவர்கள் திறந்து வைத்திருக்காங்க. அடுத்தது மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் JP Nadda அவர்கள் தங்களோட வலைத்தள பக்கத்தில் வந்து சில செய்திகளை சொல்லியிருக்காங்க. பிரதமரின் மலிவு விலை மருந்தகங்கள் திட்டம் மக்களுக்கு மிகுந்த பயனுள்ளதாக இருக்கு. அதிகப்படியான விலை கொடுத்து வாங்கக்கூடிய மருந்தை கூட மலிவு விலையில வாங்குறதுக்கு மத்திய அரசு வந்து இவ்வளவு சிறப்பாக செயல்பட்டுக்கிட்டு இருக்குன்றதை சொல்லியிருக்காங்க. உலகின் மிகப்பெரிய சுகாதார திட்டமான பிரதமர் ஜன் ஆரோக்கிய திட்டம் மிக சிறப்பாக செயல்பட்டுக்கிட்டு இருக்காகவும் சொல்லியிருக்காங்க. கர்ப்பவாய் புற்றுநோயை தொடக்க நிலையிலேயே சரி செய்ய தேசிய அளவில் மத்திய அரசு செயல்படுத்தி வருகிறது. இந்த ஜன் ஆரோக்கிய திட்டம் மூலமா செயல்படுத்தி வருதுன்றதையும் JP Nadda அவர்கள் தெரிவிச்சிருக்காங்க. மக்களவை எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடியவர் ராகுல் காந்தி. அடுத்ததாக மத்திய நாடாளுமன்ற விவகாரங்கள் மற்றும் சிறுபான்மையினர் நலத்துறை அமைச்சர் கிரண் ரிஜிஜு அவர்கள் வக்பு வாரிய மசோதா இஸ்லாமியர்கள் பெரும்பான்மையான இஸ்லாமியர்கள் ஆதரவு கொடுத்துருக்காங்க அப்படின்றத வந்து செய்தியில தெரிவிச்சிருக்காங்க. இதுல நமக்கு வந்து கரண்ட் அஃபேர்ஸாக தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம், இந்த வக்பு வாரிய மசோதா போய்கிட்டு இருக்கிறதுல அந்த மந்திரி யாருன்றது நம்ம தெரிஞ்சுக்கணும். மத்திய நாடாளுமன்ற விவகாரங்கள் மற்றும் சிறுபான்மையினர் நலத்துறை அமைச்சர் யாருன்னு கேட்டால் கிரண் ரிஜிஜு. கிரண் ரிஜிஜு. அடுத்தது என்சிசி மானுட பிரதிநிதிகள் மற்றும் துணைத் தலைவர்கள் கூட்ட மாநாடு பாதுகாப்புத்துறை இணையமைச்சர் சஞ்சய் சேத் அவர் பேரு, அவர்கள் புதுடெல்லியில் தொடங்கி வைத்தார். என்சிசி மானுட பிரதிநிதிகள் மற்றும் துணைத் தலைவர் கூட்ட மாநாடு தொடங்கி வச்சவர் யாருன்னு கேட்பாங்க. மத்திய பாதுகாப்புத்துறை, அதாவது பாதுகாப்புத்துறை இணையமைச்சராக இருக்கக்கூடிய சஞ்சய் சேத் அவர்கள் புதுடெல்லியில் தொடங்கி வைத்தார். அடுத்தது இந்திய கடற்படையைச் சேர்ந்த லெப்டினன்ட் கமாண்டர்கள் ரூபா மற்றும் தில்னா ரெண்டு பேர் இருக்காங்க. அவங்க ரெண்டு பேருமே ஐஎன்எஸ் தரன் அப்படின்ற கப்பலில் வந்து உலகை சுற்றி வர உள்ளதாக கடற்படை துணை தலைமை தளபதியாக இருக்கக்கூடிய வைஸ் அட்மிரல் கிருஷ்ணா சுவாமிநாதன் அவர்கள் தெரிவித்தாங்க. இந்த நிகழ்ச்சியை கடற்படை தளபதி அட்மிரல் தினேஷ் திரிபாதி அவர்கள் அக்டோபர் 2ஆம் தேதி துவங்கி வைக்க உள்ளார்ன்றதையும் அவர் தெரிவிச்சிருக்காரு. அப்ப கடற்படை தளபதியோட பேர் தெரியணும், தினேஷ் திரிபாதி அவர்கள் கடற்படை தளபதி. கடற்படை துணை தளபதி வைஸ் அட்மிரல் கிருஷ்ணா சுவாமிநாதன். அந்த ரெண்டு பேர் யார் உலகை சுற்றி வர போறாங்க கப்பல்ல அப்படின்னா லெப்டினன்ட் கமாண்டராக இருக்கக்கூடிய ரூபா மற்றும் தில்னா ஐஎன்எஸ் தரன் கப்பல்ல தான் அவங்க சுற்றி வர போறாங்க. அடுத்தது அந்த திட்டத்துக்கோட பேரு நேவிக சாகர் பரிகர்மா 2 அப்படின்ற அந்த ஆபரேஷன்ற இதை சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக ஆஸ்காருக்கு அதிகாரப்பூர்வ போட்டியாக அமைந்துள்ள இந்திய இந்தி திரைப்படம் எது அப்படின்னா லாபட்ட லேடிஸ், லாபட்ட லேடிஸ் அப்படின்னு சொல்றாங்க. இதை தயாரிப்பாளர் யாருன்னா அமீர் கான், இயக்குனர் யார் அப்படின்னா கிரண் ராவ். இது எதற்காக ஆஸ்காருக்கு வந்து இதை பரிந்துரை பண்ணியிருக்காங்க அப்படின்னா கிராமப்புறங்களில் பாலின சமத்துவத்தையும் மகளிருக்கு அதிகாரம் அளிப்பதையும் சித்தரிக்கக்கூடிய திரைப்படமாக வழங்கினதுனால இதை அங்கீகரித்து ஆஸ்கருக்கு அனுப்பிச்சிருக்காங்க. அடுத்தது ஆயுஷ்மான் பாரத் திட்டம். ஆயுஷ்மான் பாரத் திட்டம் தொடங்கி 6 ஆண்டு நிறைவடையுது. 23/9/2018 ஆண்டு தொடங்கப்பட்ட இந்த திட்டம் பிரதமர் மோடி அவர்களால் தொடங்கப்பட்டது. 23/9 6 ஆண்டுகள் நிறைவு பெற்றது. இதை கொண்டாடி இருக்காங்க. ஆயுஷ்மான் பாரத்தோட இத்திட்டத்தோட நோக்கம் என்னன்னா சுகாதார உட்கட்டமைப்பு வசதிகளை உறுதி செய்வதுதான் இந்த ஆயுஷ்மான் பாரத் திட்டத்தோட முக்கிய நோக்கம். அடுத்து இந்த திட்டத்தை பற்றி இன்னும் சில செய்திகள். உலகின் மிகப்பெரிய சுகாதார திட்டம் ஆயுஷ்மான் பாரத். ஒரு ஆண்டுக்கு ஒரு குடும்பத்திற்கு 5 லட்சம் இத்திட்டத்தின் மூலம் 29,648 மருத்துவமனைகள் இணைச்சிருக்காங்கன்றத தகவல் சொல்றாங்க. கடந்த 11/9/2024 அப்பதான் கடந்த செப்டம்பர்ல 70 வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு ஆயுள் காப்பீடு உறுதி செய்து மத்திய அரசு வந்து ஒப்புதல் தெரிவிச்சிருக்கிறதா அறிவிச்சிருந்தாங்க. 70 வயசுக்கு மேலே இருக்கவங்க அவங்க வந்து இந்த திட்டத்தில் இருக்கிறவங்கன்னா கிடையாது, இந்த திட்டத்தில் இல்லாதவங்களும் தனியார் திட்டத்தில் இருக்க காப்பீட்டு திட்டங்களில் இருக்கவங்களுக்கும் இந்த திட்டம் பொருந்தும்னு மத்திய அரசு சொல்லியிருந்தாங்க. அடுத்ததாக இலங்கை புதிய அதிபர் பதவி. இலங்கை புதிய அதிபர் பதவியேற்பு 9வது அதிபராக அனுரகுமாரா திசநாயகா அப்படின்றவர் வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காரு. இவர் ஒரு ஒரு ஏழை குடும்பத்திலிருந்து வந்த ஒரு அதிபர்னு சொல்கிறாங்க. உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி ஜெயத்தை சூர்யா அப்படின்றவர் தான் பதவி பிரமாணம் செஞ்சு வச்சிருக்காங்க. அடுத்தது வங்கதேச கிரிக்கெட். வங்கதேச கிரிக்கெட் போட்டியில் டெஸ்டில் அபாரமாக இந்தியா வெற்றி பெற்றதை அடுத்து உலக சாம்பியன்ஷிப் தரவரிசை பட்டியலில் இந்தியா முன்னேற்றத்தை அடைந்திருக்கு. இப்போ 5வது இடத்துல இருக்காங்க. ஃபர்ஸ்ட் இடத்துல இருக்கிறது ஆஸ்திரேலியா, அடுத்து நியூசிலாந்து, இலங்கை, இங்கிலாந்து, இந்தியா இப்படி 5வது இடத்துல இருக்காங்க. அடுத்தது நம்ம சேனலில் ஸ்டடி பிளான் வீடியோ 2025 வரக்கூடிய குரூப் 4 நோட்டிஃபிகேஷன் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கிறதுனால ஸ்டடி பிளான் ஒன்று ரெடி பண்ணி போடலாம்னு இருக்கோம். நாளை அல்லது நாளை மறுநாளில் அந்த வீடியோ உங்களுக்கு ஸ்டடி பிளான் வீடியோ ரெடி ஆயிரும். தொடர்ச்சியாக நம்ம சேனலில் கண்டினியூ பண்ணிக்கிட்டே இருங்க. அந்த ஸ்டடி பிளான் எப்போ எவ்வளோ நாளுக்குள்ளே படிக்கிறது, பொதுத்தமிழ் எவ்வளோ நாளில் படிக்கிறது, பொது அறிவு எப்படி படிக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் அந்த வீடியோவில் சொல்லப்படும். மறக்காமல் நம்ம சேனலை கண்டினியூவாக பார்த்துக்கிட்டே இருங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you. நாளைக்கு கரண்ட் அஃபேர்ஸ் வீடியோவில் அடுத்த பதிவில் பார்க்கலாம். Thank you.